நம்முடைய இளைஞரணி செயலாளர் அதுக்கு முன்பாகவே இங்கே வருகை தர இருக்கிறார்கள். 5 மணிக்கு வந்து இந்த மாநாட்டு மேடைக்கு சரியாக 6 மணி அளவிலே மாநாட்டு முன்புறம் அமைத்திருக்கிற மேடையில் வருகிறார்கள். 6 மணிக்கு சுடரொளி வருகிறார். சென்னையிலிருந்து எடுத்துக்கிற சுடரொளியை வாங்கி இங்கு சுடரை ஏற்றுகிறார் மாண்பு முதலமைச்சர். அதே நேரத்தில் அந்த முரசொலி சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிற புத்தக சாலையும் இந்த கண்காட்சியும் தலைவர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். அப்போது தமிழகம் முழுவதும் இருந்து ஏற்கனவே தமிழகம் முழுவதும் நீட் தேர்வை எதிர்த்து சுற்றுப்பயணம் வந்த இருசக்கர வாகன பேரணி 1500 கழக தோழர்கள் தலைவர் முன்னால் வந்து மாநாட்டுக்குள்ளே வருகிறார்கள். அது முடிந்த பிறகு ட்ரோன் ஷோ ஒன்று மிகப்பெரிய அளவில் இதுவரை நடக்காத அளவிற்கு ஒரு புதிய முறையை மாநாட்டில் அந்த ஷோ நடத்துகிறார். அது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலாக அது நடைபெறும் என்று கருதுகிறேன்.
1000 ட்ரோன்.
1000 ட்ரோன் வச்சு 1 மணி நேரமாக மேலே
இல்லை, நிகழ்ச்சி 15 நிமிஷம் தான். ட்ரோன் ஷோ மேலே போகிறது. அது மொத்த நிகழ்ச்சி 1 மணி நேரம்.
1 மணி நேரம் அது நடக்குது. அது முடித்த உடனே இரவு தலைவர் அவர்கள் அவர் தங்குகிற இடம் செல்கிறார்கள். பிறகு காலையில் 8:30 மணி அல்ல 8:30 மணி அளவில் கிளம்பி வந்து 9 மணிக்கு கழக கொடியேற்றுகிறார். 9:15க்கு மாநாடு திறப்பு விழா நடக்கிறது. மாநாடு திறப்பு விழா முடிந்தவுடன் நேரடியாக தலைவருக்கென்று அமைக்கப்பட்டிருக்கிற அந்த ரூமிலே அவர்கள் இருக்கிறார்கள், அந்த தங்குமிடத்தில் இருக்கிறார்கள். சரியாக 10 மணிக்கு தலைவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் தலைவராக முன்மொழிந்து வழிமொழிந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். மாநாடு தொடங்குகிறது. மாநாடு தொடங்கினவுடன் நம்ம தீர்மானங்கள் வாசிக்கப்படுகிறது. தீர்மானங்கள் வாசிக்கப்பட்ட பிறகு மொழிப்போர் தியாகிகளை பற்றி திறந்து வைத்து பேசவும் பல்வேறு தலைப்புகளிலே 20க்கும் மேற்பட்ட கழகத் தோழர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். அப்போது மாண்பு முதல்வர் அவர்கள் 1 மணி நேரம் மேடையில் இருந்து விட்டு அவர் இடம் சென்று விட்டு மாலை 4 மணிக்கு சரியாக வருகிறார். 4 மணிக்கு இருந்து பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், நம்முடைய இளைஞரணி செயலாம் பேசிய பிறகு இறுதியாக நம்முடைய தலைவர் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். 6, 6:30 மணி அளவு 7 மணி அளவில் கிட்டத்தட்ட நிகழ்ச்சி நடைபெறும். இதில் இப்போது வந்து 1,25,000 நாற்காலிகள் போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மற்ற எல்லா உணவு வசதி, அதே போல் குடிதண்ணீர் வசதி, அவருடைய கழிவு நீர் வசதி, அந்த நேரடியாக இப்போ கழிவு நீர் அந்த வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற வெளியில் இருக்கிறவர்களுக்கு கடைகள் வெளியில் உணவு பண்டம் தயாரிக்கப்பட்டு அவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று அதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. தகுந்த கிட்டத்தட்ட எங்களுடைய கணிப்பு என்பது மாநாட்டுக்குள்ளாக ஒரு 2.5 லட்சம் பேர் இருக்கலாம், மாநாட்டுக்கு வெளியில் ஒரு 2.5 லட்சம் பேர் இருப்பார்கள். இது ரெண்டும் நாங்கள் 5 லட்சம் பேர் எதிர்பார்க்கிறோம். அந்த அளவிற்கு வரும். அனைத்து இடங்களிலும் இளைஞரணி தோழர்கள் திரண்டிருக்கிறார்கள். பேருந்து வசதிகள் எடுத்திருக்கிற அங்கங்கே கேட்டிருக்கிறத கணக்கை வைத்து இந்த சேலம் மாவட்டம் மட்டும் 3 மாவட்ட செயலாளர்களும் 1200 பேருந்துகளை எடுத்து வருகிறார்கள் சேலம் மாவட்டத்தில் மட்டும். எனவே ஒரு மிகப்பெரிய மாநாடாக இந்த மாநாடு அமையும். தலைவர் அவர்கள் சொன்னது போல இதனுடைய பிரகடன மாநாடாக தேர்தல் நேரத்திலே அடுத்து வருகிற தேர்தலில் நேற்று பேசுகிற போது பாராளுமன்ற தேர்தலின் நம்முடைய முன்னேற்பாடுகள் தொடக்கமாக இந்த மாநாடு அமையும், வெற்றி மாநாடாக அமையும். வேறு ஏதாவது கேட்டீங்க சொல்கிறேன்.
எத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும்? தீர்மானங்கள் எண்ணிக்கை,
இளைஞரணி செயலாளர்களுக்கு தான் தெரியும் தீர்மானங்கள். மற்றது நாளை தெரிஞ்சு விடும், நாளை சொல்லிடுறேன்.
ஆனா இப்ப இந்த வாகன நிறுத்துறதுக்கெல்லாம் எவ்வளவு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு?
300 வாகனம் நிறுத்துவதற்கு மட்டும் 300 ஏக்கர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலிருந்து வாகனம் வருகிற போது அவர்களுக்கு GPS வசதி சேர்ந்து இந்த நம்முடைய ராஜேந்திரன் அவர்களும் செல்வ கணபதி அவர்களும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். புறப்பட்ட இடத்திலே அவருடைய எங்கு போய் நிறுத்த வேண்டும் என்பது அவருக்கு ஜிபிஎஸ்ஸில் சொல்லுகிற அளவுக்கு இந்த நவீன முறைப்படி செய்யப்பட்டிருக்கிறது. 300 ஏக்கர் வாகன நிறுத்துமிடம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
உணவு ஏற்பாடுகள், உணவு வசதி எந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க?
உணவு வசதி, உணவு ஏற்பாடுகள்.
சிறப்பாக இருக்கிறது உணவு ஏற்பாடு சிறப்பு.
இந்த காலை மதியம் அப்படி தனித்தனியா இருக்குதா?
மதியானம்
மதியம் மட்டும் தானே?
மதியம் மட்டும், காலையில் உணவருந்து விட்டு வருவார்கள், மதியம் மட்டும்தான் உணவு தரும்.
மதியம் மட்டும்.
மதியம் அசைவம் சைவம்
அது அசைவம் சைவம். எவ்வளோ கேர் பார்த்தாலும் கொடுப்பேன், யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவோம். அதில் ஒன்றும் மாட்டேன்.
கொடி ஏற்றுற நிகழ்வு
வேறு இரு இரு. உணவு பற்றி சொல்லிட்டீங்களா? வேறு ஏதாவது கேட்குறீங்களா?
ஆனா அந்த இப்ப அறிவிப்பு வந்துடும்.
என்ன கேட்டீங்க?
குடியரசுத் தலைவர் அழைப்புகள்ல வந்து கனிமொழி ஏற்றுவாங்கன்னு சொல்றாங்க. கொடி ஏத்துறது அவங்க தான்.
ஆமாம், அவங்க தான் அவங்க மகளிரணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அவங்க கொடியேற்றவும், எழிலரசன் மாநாட்டை திறக்கவும், எழிலரசன் அவர்கள் மாநாட்டை திறக்கிறார். ஒவ்வொரு கழக செயல் வீரர்களுடைய வளைவு அங்கே படமாக இருக்கிறது. ராஜா, செழியன் அப்படி எல்லாருடைய நுழைவாயில் போடப்பட்டிருக்கிறது. வேற என்ன சொல் கேளுங்க.
மொபைல் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு 2 லட்சம் பேருக்கு மொபைல் கிடைக்கிறதுக்கு தனி டவர் ஏற்படும்.
டவர் எல்லாம் மொபைல் ஃபோனுக்கெல்லாம் டவர் போட்டால் வைஃபை பைசா தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டான்.
2 லட்சம்.
நீங்கள் நல்லபடியாக எழுதுனா நல்லாயிருக்கேன்.
ஆனா இப்ப கட்சி அறிவிப்பு வந்திருக்கு இல்லையா? தேர்தல் பணிக்குழு,
பேசாமல் இருக்கு.
தேர்தல் பணிக்குழுல கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு உண்டான குழுல நீங்க இடம்பெற்றிருக்கிறீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது ஏதாவது
ஒரு தலைவர் அவர்கள் இப்போது அறிவித்திருக்கிறார்கள். நான் தலைவரை பார்த்து வாழ்த்து பெற்ற பிறகு இந்த இயக்கம் தலைவர் பார்த்து என்ன சொல்கிறாரோ அதை பேச்சுவார்த்தையில் அவர்களிடம் பேசி, அவர்கள் பேச்சுவார்த்தையில் என்ன சொல்கிறாரோ அதை தலைவரிடம் சொல்லி இறுதி முடிவு எடுக்கிற விஷயம் எங்களுக்கு இடையில் அவர்களோடு பேசுவதற்காக தான் இப்போது சொல்லியிருக்கிறார்கள். எனவே தலைவருடைய அனுமதியை பற்றி என்ன பேச வேண்டும் என்பதை பேசுவோம்.
கூட்டணி புதிய கட்சிகளுக்கு ஏதாவது அழைப்பு?
நான் ஒரு இந்த மாநாடு விஷயம் புதிய கட்சிகளை கூட்டணியில் இணைப்பதும் இருக்கிற அந்த இதை வந்து தலைவர் அவர்கள் தான் அதை முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் எடுப்பது சரியாக, சொல்வது சரியாக இருக்காது. எனவே அது தலைவர் எடுக்கிற முடிவு. அது
யாராவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறோம்.
சரி, யாராவது வர்ற மாதிரி
அழைப்பு வருவாங்கல்ல, வருவாங்க, பேசுவாங்க. இன்றைக்கி தான் பேசுவாங்க. யார் வரேன், எனக்கு இடம் வேணும் போகணும், பேசுவாங்க.
சார், நீங்க இப்ப நிறைய மாநாடு நடத்திருக்கீங்க. இப்ப இந்த இளைஞர்களுக்கான இந்த மாநாடு எந்த வகையில முந்தின மாநாடுக்கு இது எப்படி வித்தியாசமா பாக்குறீங்க? உங்க அனுபவத்தை.
இல்லை, அன்றைக்கு நடத்தின மாநாடுக்கு இன்றைக்கு நடத்தின மாநாட்டுக்கு நிறைய வேறுபாடு. அன்றைக்கு முதல் முதல் நாங்கள் நடத்துகிற போது நாற்காலிலாம் கிடையாது, தரையில் உட்காந்து தான் குடும்பத்தோடு வந்து பார்க்குற காலம் அது. 3 நாள் நடத்துவோம் மாநாடு. இப்போதெல்லாம் இருக்கிறதுல ஒரு நாளில் மாநாடு முடிக்கிறதுனால அது உடனே காலையில் ஆரம்பித்து மாலையில் முடிகிற மாநாடு. அதற்குள்ளாக 3 நாள் நடந்த நிகழ்ச்சியை ஒரு நாட்கள் சுருக்கமாக அதை நடத்துகிறோம் மாநாடு. ஆனால் அன்றைக்கு நடந்ததை விட அதிகமான வசதிகளோடு இன்றைக்கு மாநாடு நடைபெறும்.
9 லட்சம்.
இதுல ஏதாவது கலை நிகழ்ச்சிகளுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
மதியம் 1 மணி அளவில் காலையில் பேசி முக்கிய பேச்சாளர் பேசி முடித்த பிறகு மதியம் உணவு வேளையில் கலை நிகழ்ச்சி மேடையில் நடைபெறுகிறது.
கலை நிகழ்ச்சிகளை வந்து இந்த டிவி கலைஞர்கள் யாராவது வர்றாங்களா? அந்த மாதிரி யாரும் போட்டேன்.
முடிவு பண்ணியிருக்காங்க, சொல்லுவாங்க.
ஹலோ
யார் முடிவு?
அறிவு, தெருக்குறள் அறிவு, தெருக்குறள் தெருக்குறள் அறிவு, தெருக்குறள் அறிவு,
திருக்குறள் அறிவு. அவங்க முடிவு கலை நிகழ்ச்சி திருக்குறள் அறிவு.
புதுகை பூபாலன், தெருக்குறள் அறிவு, புத்தூர் பாடல்.
மாநாடுனா நீங்க தானே சிஎம்ஏ சொல்லியிருக்காங்க, நிறைய மேடைகள் சொல்லியிருக்காங்க. சேலத்துல நடத்துறதுக்கான ஏதாவது முடிவு பண்ணிருக்காங்க?
சார், அது சொன்னால் தன் புகழ்ச்சி ஆயிரும். நான் நடத்துகிறேன். வணக்கம் சார், வணக்கம்.
இல்ல, சேலத்துல நடத்துறதுக்கான சார்.
இல்ல, சேலத்தை தேர்வு பண்ணதுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கான்னு கேக்குறாரு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பல பக்கம் மாநாடு, கழக மாநாடுகள் நடைபெறுகிறது. தேர்தல் நேரத்திலே திருச்சியில் நடத்துகிறோம், மற்ற நேரங்களில் சென்னையில் நடத்துகிறோம். ஒரு முறை சேலத்தில் நடத்தலாம் என்ற ஒரு முடிவெடுத்து மாண்பு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். இதில் ஒரு சிறப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சேலத்தில் நடத்துகிறோம். நான் கேட்டேன், நாங்கள் நடத்துகிறோம், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டேன், கொடுத்தார். அதுதான் விஷயம்.
இப்போ இது உலக சாதனை மாநாடா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ரெக்கார்ட்ல ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
அது இன்னும் எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் போட்ட பந்தல்லே பெரிய பந்தல் போட்டிருக்கோம். பெரிய அளவில் எல்லா வசதியும் செய்திருக்கிறோம். ஒரு அமையலாம், அது கூட அமையலாம். 1500 அடி அகலமும் 600 அடி அகலமும் 1500 அடி நீளமும் போட்டிருக்கிறோம். இடையில சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு 1000 அடி அளவுக்கு போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பெரிய அளவில் தான் மாநாடு அமைந்திருக்கு. ஏன்னா வர தோழர்கள் அவர்கள் எந்த சிரமமும் இல்லாமல் அதை பேச்சை கவனிக்க வேண்டும். தேர்தல் பணி என்கிற காரணத்தால் புதிய உற்சாகத்தை பெற வேண்டும் என்பதற்காக எல்லா பணிகளையும் அடிப்படை பணிகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது.